ஏய் சண்டைக்கோழி, என்ன நீ வெறும் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறியா? நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன் தெரியுமா? என் காதலை நீ புரிஞ்சுக்க மாட்டல. ம், நீ எனக்கு வேணும் இளமதி, நீ தான் என் வாழ்க்கை, எல்லா கை. I love you சண்டைக்கோழி. நீ மட்டும் என் கூட இருந்தா என் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? ஆ, என் காதலை நீ ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ம். என் மனசெல்லாம் வலிக்குது சண்டைக்கோழி. நான் எவ்வளோ பேர் கூட சண்டை போட்டிருக்கேன், நிறையா வெட்டுக்குத்தெல்லாம் வாங்கியிருக்கேன். ஆ, அதெல்லாம் எனக்கு பெருசாக வலிக்கலை. ஆனால் நீ கொடுக்குற அந்த மன வலி இருக்கு பாரு, அதை என்னால் தாங்கிக்கவே முடியல இளமதி.